அதனால தான் நம்ம இந்த விண்ணப்பத்தெல்லாம் விட்டுப்புட்டு நேராக ஆக்ஷனில் இறங்கிடணும். அப்புறம் இந்த ஜெப குறிப்பு எல்லாம் ஜெபிப்பாங்க. 10 குரூப் ஜெபிக்கும். இங்கிட்டு ஒரு குரூப் ஜெபிக்கும், அங்கிட்டு ஒரு குரூப் ஜெபிக்கும், வெவ்வேறு மதங்கள் சார்ந்தவர்கள் ஜெபிப்பார்கள். அப்புறம் அந்த நபர் குணமாயிட்டோன்னா எல்லாம் அவங்களையும் பண்ணுவாங்க. ஏய், நாங்கள் நம்மளாம் வேண்டுதல் செஞ்சானால் தான் குணமாயிட்டார். இவன் கிறிஸ்தவனா, ஓ நம்மளாம் உபவாசத்துக்கு கண்ணீரோடு ஜெபித்தோம், கம்பீரத்தோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவன் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அங்கிட்டு இன்னொரு மதத்தார்கள் அப்படின்னு. எனக்கு அது புரியல. அதனால தான் நம்ம இந்த விண்ணப்பத்தெல்லாம் விட்டுப்புட்டு நேராக ஆக்ஷனில் இறங்கிடணும். ஒரு காரியம்னா அந்த இடத்துல போய் காரியத்தை நம்ம பேசி சுகத்தை கொடுக்கணும், இல்லைன்னா விடுதலை கொடுக்கணும். அவங்களுக்கு தெரியணும் இது இயேசு கிறிஸ்து நாமத்தில் தான் ஆச்சு. சரியா? சாரி, நான் அதை சொல்கிறதுக்கு வேணா பைபிள் சொல்லுது, who are you to instruct me அப்படின்னு ஆண்டவர் கேட்குறாரு. மனிதனாகிய நீ யார் எனக்கு உத்தரவு கொடுக்கறது, நீ யார் எனக்கு ஆலோசனை சொல்வது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்குறாரு. இப்போ ஜெபத்தில் அதானே பண்ணுறோம். ஆண்டவரே அங்கே பாருங்கள், இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நீங்கள் தான் பார்த்து செய்யணும், நீங்கள் தான் இறங்கி என்னாச்சும் செய்யணும், இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. போச்சா? ஜெபத்தோட அஸ்தி பார்த்தே உடச்சி போட்டேங்களா? ஆமாவா? இல்லை, அப்படி இல்லை. நம்ம போக முடியாத இடத்துல நாம் பிதாக்கிட்ட தெரிவிக்கிறோம். ஆனால் நம்ம போகக்கூடிய இடம், நம்ம பார்க்கக்கூடிய காரியங்கள், சொல்லக்கூடிய காரியங்கள், அதை நேரடியாக நீங்கள் செய்யும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறேன்.